ஹாய், இப்போ எங்கே இருக்கும் தெரியுமா? நம்ம வீட்டு கேட்டு பார்த்துருப்போம், ஆஃபீஸ் கேட்டு பார்த்துருப்போம், நிறைய கேட்டு பார்த்துருப்போம், ஏன் கோல்கேட் கூட பார்த்துருப்போம். ஆனால் இப்போது ஃபர்ஸ்ட் டைம் இந்தியா கேட் பார்க்க போகிறோம். இந்தியா கேட்னா ஏதோ இரும்பில் போட்டு வச்சுருப்பாங்கன்னு பார்த்தா அதெல்லாம் கிடையாது. இதுதான் இந்தியா கேட்டா. கிட்ட போய் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம இந்த டெல்லி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு சில விஷயம்லாம் பார்த்தோம். ஏன்னா நான் மோடி வீடு பார்த்தோம், தமிழ்நாடு ஹவுஸ் பார்த்தோம். அதில் வந்து நம்ம நாட்டு சிஎம்மும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் வந்திருந்தாங்க. ஆனால் எங்களால் நேர்லலாம் பார்க்க முடியல. சொன்னாங்க வந்திருக்காங்க, அதனால் வந்து அலௌடு இல்லை உள்ள அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம தெரிஞ்சவங்க மூலமாக அடிச்சு பிடிச்சி எப்படியாவது உள்ள நுழைஞ்சிடலான்னு பார்த்தோம். ஆனால் அது வேலைக்கு ஆகலை. நம்ம வந்து சரி பரவாயில்ல, அது வரைக்கும் தெரிஞ்சது. என்ன மோடி வீடுலாம் நம்ம எப்போ பார்க்க போகிறோம், இப்போ தான் வீட்டோட மட்டும் பார்த்துட்டு அப்படியே வந்துட்டோம். ஆனால் எங்களால் வீடியோலாம் எடுக்க முடியல. ஏன்னா நாங்கள் காரில் சும்மா சைன்னு வந்ததுனால அதை எடுக்கிறதுக்கு வாய்ப்பும் அமையல. செக்யூரிட்டியா? ஐயோ செக்யூரிட்டி நிற்கிறாங்க, அங்கங்கே பானிபூரி விற்கிறவங்க மாதிரி நிற்கிறாங்க. நம்மளுக்கு ஒரு இடம் கேப் இல்லை நம்மளுக்கு பார்க்கறதுக்கு. என்ன சொன்னாங்க, ஜல்தியா ஜல்தியா ஜல்தியான்றாங்க. அப்படியே கிளம்பி வர வேண்டியதுதான். நம்ம நாட்டு போலீஸ்லாம் கிளம்பு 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 கிளம்புவாங்க. நீங்கள் ஜல்தியா ஜல்தியான்றாங்க. சரி ஓகே, ஜல்தி ஜாவா ஜல்தி ஜாவோ.
ஜல்தி ஜாओ.
ஐயோ ஏதாவது தப்பாக பேசிட்டு அது ரெண்டு இங்கே ஏதாவது வாங்கி மாட்டிக்க போகிறோம். ஓகே, இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இந்தியா கேட் வந்து கொஞ்சம் லைட்லாம் போடுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுமா. அது வரைக்கும் நம்ம இங்கே எங்கேயாவது உட்கார போகிறோம். ஆனால் அது வரைக்கும் நம்ம எப்படி ஹஸ்பண்டை சும்மா விட முடியும்? குல்ஃபி ஐஸ் வைக்கிறாங்க, டெல்லி அப்பளம் வைக்கிறாங்க, அதெல்லாம் நம்ம டேஸ்ட் பண்ண போகிறோம். ஒன்று ஒன்றா வாங்கி ஒன்று ஒன்றா எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். எக்ஸ்பெரிமெண்ட் சக்ஸஸாக இல்லையா அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். ஏங்க வீடியோ அப்படியே கொடுத்துட்டு நீங்கள் போய் வாங்கிட்டு வாங்க போங்க. எவ்வளோ கடைங்க இருக்குது பாருங்கள், எந்த கடையும் இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த ஐஸ்கிரீம் நல்லா இருக்குமா? Cone ice.
சாப்பிடலாம்.
ஓகே, ஐஸ்கிரீம் தான் சாப்பிட்டு போகிறோம். நாங்களே ஒரு விலாகர், எங்களுக்கு ஒரு ஃபோட்டோவா? அவருக்கு தமிழ் தெரியுமான்னு கூட தெரியலையே. தண்ணி பார்த்தீங்களா எப்படி ஃப்ளோ ஆகுது? குழந்தைங்களை கூட்டின்னு வர்றது ரொம்ப ஆபத்து போல். நிறைய விளையாட்டு சாமான்லாம் இருக்குது. நம்ம கூட வந்துட்டு எங்கேயாவது உட்காந்துக்கோங்க, இந்தியா கேட்டில் லைட் போட்டதுக்கப்புறம் கிட்ட போகலான்னாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி பக்கத்துலேயே உட்காந்துலான்னு உட்காந்தோம். லைட்டாக சூடு அதிகமாக இருக்குது. ஆமாம், பானிபூரி சாப்பிடணும், குல்ஃபி சாப்பிடணும், ஐஸ்கிரீம் சாப்பிடணும். வாங்க வாங்க போகலாம். அதுக்கு முன்னாடி அங்கே பாருங்க, அங்கே ஒரு டெடி பேர் ஆள் நிற்கிறாங்க. அவங்க கிட்ட போய் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துடலாம் வாங்க. டெல்லி கேட்டாண்டியே வந்து நாங்கள் பானிபூரி சாப்பிட்றோம் பார்த்தீங்களா? அதுவும் டெல்லி பானிபூரி, டெல்லியில ஸ்பெஷல் பானிபூரியும் ஒன்று.
पानीपुरी इंडिया गेट पे
நல்லா இருக்குல்ல?
है सुपर।
மஸ்த்.
என்ன பட்டாணி தான் கொஞ்சம் வேகலை.
बच्चे को मीठा लगा दूं?
नहीं नहीं, वो तीखा खाएगी। बच्चे स्वीट வேணுமா உனக்கு? नहीं, मीठा मत लगाओ।
ம் தேடி எடுத்த பச்சை மிளகா.
சச்சின், அதுக்கப்புறம் நீ
இவ்வளோ நேரம் சுத்து சுத்து சுத்துன்னு சுத்துனதுக்கு இந்த பச்சை மிளகா தண்ணி தான் மிச்சம். ஒழுங்கா ஐஸ் வந்து வாங்கி கொடுங்க.
இது நேத்து சாப்பிட்டதை விட நல்லா இருக்கு.
என்ன இருந்தாலும் நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி தான் இல்லை. இதுக்கப்புறம் ஃபுல்லாகவே வந்து என்னால் பேசவே முடியாமல் போயிடுச்சு. ஏன்னா வந்து பானிபூரி சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு மைக்கில் சார்ஜ் இல்லாத மறந்துட்டேன் நான். பானிபூரி சாப்பிட்டதுக்கப்புறமா எப்படா வந்து லைட்டு போடுவாங்க பார்க்கலான்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆர்வமாக இருந்தோம். அதுக்கு நடுவில் நான், லட்ச, சுஜன் 3 பேருமே சேர்ந்து ரீல்ஸ் எல்லாம் பண்ணலான்னு ட்ரைனிங்லாம் எடுத்து அவ்வளோ பேர் எங்களை பார்க்குறதெல்லாம் நாங்கள் எதையுமே கவனிக்கல. நாங்கள் பாட்டு வந்து ரீல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டு இருந்தோம். இதுக்கப்புறமா வந்து லைட்டு போடுவாங்களா போட மாட்டாங்களான்னு ஒரு இடத்துல கட்டத்துக்கு மேலே உட்காந்துட்டோங்க. உட்காந்து அது போட்டதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம லட்சு வந்து அங்கே பாருங்க அங்கெல்லாம் லைட்டு போட்டாங்க, கண்டிப்பாக இங்கேயும் போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நானும் மேலேயே பார்த்துட்டு இருந்தேன்னா ஒரு கழுகு வந்து அழகாக சுற்றிட்டே வந்ததுங்க. அதுக்கப்புறம் தாங்க போட ஆரம்பித்தாங்க. நம்ம ஃப்ளாக் கலரில் சூப்பராக ரெட்டு, அதுக்கப்புறம் க்ரீன் போட்டாங்க. நடுவில் வந்து ஒயிட்டாகவே விட்டுருந்தாங்க. அது ரொம்பவே வந்து ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. எங்களால் வந்து ஃபுல்லாக லைட்டு போட்டு அதை பார்க்கலான்னு ரொம்ப ஆசைப்பட்டோம். ஆனால் ரொம்ப லேட்க்கு அப்புறம் தான், டைம்க்கு அப்புறமா தான் அந்த லைட்டிங்லாம் போடுவாங்க அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. நம்மளுக்கு தான் அது வரைக்கும் பொறுமை இல்லையே. அதனால இந்த லைட்டை மட்டும் ரொம்ப நேரம் பார்த்துனே இருந்துட்டு அதுக்கப்புறம் சுற்றி இருக்கிற லைட்டிங்லாம் பார்த்துட்டு நம்ம வந்து அங்கேயே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன மறுபடியுமே வந்து நாங்கள் ரீல்ஸ் எடுக்க ஆரம்பித்தோம். ரீல்ஸ்லாம் எடுத்துகிட்டு அங்கங்கே நின்று ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அந்த Indian gate கிட்டே இருந்து ஹிஸ்ட்ரியெல்லாம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அங்கே வந்து தண்ணிலாம் வந்து போயிட்டு இருந்தது. அந்த தண்ணியெல்லாம் வந்து அப்படியே பார்க்குறதுக்கு கொப்பளிக்கிற மாதிரிலாம் இருந்தது. பார்க்க லைட்டாக கொஞ்சம் பயமாக கூட இருந்ததுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஒரு ஃபவுண்டைன் வச்சுருந்தாங்க. அங்கே கிட்ட போய் பார்த்தோன்னா லைட் வந்து அங்கேயுமே வந்து ரெட் அண்ட் க்ரீனில் போட்டு அழகாக நேஷ்னல் கலரில் இருந்தது. அங்கே போய் நம்ம சூப்பராக ஒரு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தாங்க நாங்கள் வெளியே வர ஆரம்பித்தோம். ஆனால் இங்கேருந்து வரதுக்கு எங்களுக்கு மனசே இல்லை. நம்ம குழந்தைங்க 2 பேருமே இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கலாம், இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கலாம்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுக்கிற சாக்கில் ரொம்ப நேரம் டைம் பண்ணாங்க. நானுமே அங்கேயே பார்த்துட்டே இருந்தேன். இருக்க இருக்க பார்க்கும்போது லைட்டிங்லாம் வந்து சுற்றி போட ஆரம்பித்தாங்க. அது பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. என்ன எங்களுக்கு ஒரு சின்ன வருத்தம்னா அது ஃபுல்லாக நாங்கள் பார்க்க முடியல. அது ஃபுல்லாகவே லைட் எரியுமா, அப்போ வந்து சூப்பராக இருந்திருக்கும். அது வரைக்கும் எங்களால் வெயிட் பண்ண முடியல. ஏன்னா ரொம்ப லேட் நைட் ஆகிடுச்சுன்னா நம்மளால் போக முடியாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த ஒரு 3 லைட்டுமே ரொம்பவே அழகாக தெரிஞ்சது. நீங்கள் கூட கண்டிப்பாக டெல்லி போயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த Indian gate பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.